திமுக சைட்ல இன்னைக்கு ரொம்ப உற்சாகமா இருக்காங்க.
ஆ.
நாங்க ஆடாம ஜெயிச்சோமாடா அப்படின்ட்டு பாட்டெல்லாம் போட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓஹோ, எதுக்கு அந்த தடை விதிச்சதுக்கா?
அதேதான் என்ன தடைங்கிறத ஷோக்குள்ள போய் டீட்டெயிலா பாத்திரலாம். Welcome to the imperfect show, Cibi Chakaravarthy.
பாத்துருவோம். நான் உங்கள் Venkatesh.
October 2ஆம் தேதி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு 50 இடங்கள்ல நாங்க ஊர்வலம் போக போறோம்.
ம்.
அனுமதி கேட்டு காவல்துறைக்கு உள்துறை செயலாளர்லாம் கடிதம் எழுதியிருந்தாங்க. அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. உடனே RSS அமைப்பு வந்து உயர்நீதிமன்றத்தை நாடினாங்க.
ம்.
நீதிபதி இளந்திரையன் வந்து விசாரிச்சுட்டு செப்டம்பர் 28க்குள்ளார அனுமதி கொடுத்துருங்க, நிபந்தனையெல்லாம் விதிச்சு அனுமதி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா
அதுக்கு நடுவுல விசிகா, அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட், நாம் தமிழர் இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சமூக நல்லிணக்க பேரணி நாங்களும் வந்து போவோம்னு சொல்லிட்டு ஏட்டுக்கு போட்டி அவங்களும் பேரணி போவோம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா, அதே அக்டோபர் 2ஆம் தேதி சொல்லியிருந்தாங்க.
அதே சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
இதெல்லாம் பார்த்தாங்க. ஆல்ரெடி PF அமைப்பு தடை செய்யப்பட்டதுனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது.
ம்.
ஆல்ரெடி அவன் சம்பந்தப்பட்ட இடங்களை ரைட் நடத்தினப்பவே பிஜேபி, RSS அவங்களுடைய இல்லங்கள், அலுவலகங்கள் எல்லாமே வந்து பெட்ரோல் குண்டெல்லாம் வீசப்பட்டிருந்தது.
ம். ஆமா.
அப்பவே சட்ட ஒழுங்கு ஒரு மாதிரி சரியில்லாத மாதிரி தான் இருந்துச்சு.
ம். ம்.
இப்ப அக்டோபர் 2 அடுத்த ஒரு வாரத்திலேயே பெரிய கட்சின்னு எல்லாருமே பத வச்சுதான் போனாங்க.
ஆ.
இப்ப என்னன்னா தமிழ்நாடு அரசு வந்து யாருக்குமே அனுமதி கிடையாது. தமிழ்நாட்டுல அக்டோபர் 2 எந்த பேரணிக்கும் எந்த ஊர்வலத்துக்கும் எந்த யாத்திரைக்கும் அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
கிடையாது. அதாவது சட்டம் ஒழுங்கை வந்து அவங்க காரணமா காட்டுறாங்க.
ஆமா.
அன்னைக்கு வந்து RSS வந்து ஒரு பக்கம் சொல்றாங்க, அவங்க சொல்ற டேட் ஒரு சிக்கலா இருக்கு.
ம் ம்
அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்னைக்கு, காந்தி ஜெயந்தி அன்னைக்கு எதுக்கு அவங்க பேரணி நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு திருமாவளவன் கேட்கிறாரு. காந்தியை கொன்னவங்களே அங்க வந்து பேரணி நடத்துறது வந்து அதுல ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படின்னு அவர் சொல்லி அவங்க ஒரு பேரணி வந்து அறிவிக்கிறாங்க.
ம் ம்
இப்படி இரண்டு தரப்புமே வந்து கேட்டிருக்காங்க.
ம்
ஆல்ரெடி PFI விஷயத்துல ஒரு வன்முறைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அதனால இப்ப கொடுக்கறது நல்லது இல்லைன்னு சொல்லி போலீஸ் நிராகரிச்சுட்டு உயர்நீதிமன்றத்துல சீராய்வு மனுவும் வந்து போலீஸ் தரப்புல போடப்பட்டிருக்கு.
ம் ம்
அந்த உத்தரவு கொடுத்தீங்க இல்லையா அனுமதிச்சு, அதை நீங்க வந்து அந்த தடை செய்யறதுக்கான இதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்துல ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க.
ம்
ஆனா என்ன பாருங்க, காலையில RSS வந்து இந்த முடிவு வந்துச்சு இல்லையா, தடை செய்யறோம் அனுமதி கிடையாதுன்ட்டு வந்த உடனே உயர்நீதிமன்றத்துல போய் வந்து மனு தாக்கல் செஞ்சுட்டாங்க இந்த முடிவை எதிர்த்து.
ம்
அந்த மனு நாளைக்கு விசாரணைக்கு வருது, எங்களுக்கு அனுமதி நீங்க கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பாருங்க, RSSக்கு நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா அடுத்து விசிக்காவும் போய் கோர்ட்ல நிப்பாங்க, எங்களுக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டில் அந்த இடத்துல வந்து பிரச்சனைக்கான சூழல் நிலவிட்டே தான் இருக்கு இப்போ.
ம் ம் ஓகே, நாளைக்கு நீதிமன்றம் கொடுக்க போற உத்தரவு பொறுத்து தான் அடுத்தடுத்த காய் நகர்வுகள் எல்லாமே இருக்கும். பிஜேபியை சேர்ந்த பொன் ராதாகிருஷ்ணன் என்ன சொல்றாருன்னா, ஊர்வலம் நடத்துறதுக்கு நாங்க அனுமதி எல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தோம், போலியான காரணங்களை சொல்லி இப்ப அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
ஆனா நீதிமன்றம் எங்களுக்கு உரிய வகையில தீர்ப்பு சொல்லும் அப்படின்னு நாங்க நம்புறோங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
நம்ம இந்தியா ஃபுல்லா வரலாற பார்த்துருக்கோம். RSS அவருடைய அந்த பேரணி எப்படி அமைதியா நடந்திருக்குன்ட்டு. எப்படி இவங்க ஒரு இஸ்லாமியர்கள் வசிக்கிற பகுதி பக்கம் போவாங்க, அங்க இவங்க ஏதாவது கோஷம் போடுவாங்க, இல்ல அவங்க வந்து இவங்கள மேல வந்து ஏதாவது கோஷம் போட்டு பிரச்சனை ஆகும். இப்படிதான் வந்து உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் எல்லா இடத்துலயும் கலவரங்கள்லாம் போச்சு. ஸோ அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கலாம். ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, கரெக்டா RSS அறிவிக்கிற அன்னைக்கே வந்து விசிகாவும் பதிலுக்கு அறிவிக்கிறாங்க அப்படின்னும் போது திமுகவும் விசிகாவும் லைட்டா ஒரு கேம் விளாண்டாங்களோன்னு ஒரு டவுட் இருக்கு ப்ரோ. நீங்க வந்து ஒரு பேரணி அறிவிக்கிற மாதிரி அறிவிங்க, நாங்க வந்து பாத்தீங்களா பிரச்சனை வர்ற மாதிரி இருக்கு, அதனால நாங்க நிறுத்துறோம்னு சொல்லி நாங்க தடை விதிச்சிடறோம் அப்படின்னு ஒரு கேம் விளாண்டுருப்பாங்களோன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. அரசியல் எல்லாமே கேம் தான் நடத்துவாங்க, அதனால வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்ப விசிகா தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க?
விசிகா தரப்புல வந்து வன்னியரசு வந்து பேசியிருக்காரு, நீங்க RSSக்கு தடை விதிச்சது வந்து நாங்க வந்து ஏத்துக்கிறோம், அதை வரவேற்கிறோம். ஆனா எங்களுக்கு எதுக்கு நீங்க தடை விதிச்சீங்க? நாங்க வந்து சமூக நல்லிணக்கத்துக்கான அந்த பேரணியை தான் நடத்தலாம்னு இருக்கோம், எங்களுக்கு தடை விதிச்சது எங்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்பா பயங்கர ஷாக்கா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் அவருக்கு.
ஆமா, அதான வன்னியரசு.
இதெல்லாம் கேம் தானேங்க, அதிர்ச்சி ஆகிறாரா வன்னியரசு. ஓகே, திமுகவுடைய முக்கிய நிர்வாகிகளுக்கு வாயில வாஸ்து சரியில்லைங்கிறத கடந்த ஒரு வார காலமாக பல்வேறு வீடியோக்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ஓகே.
அதன் தொடர்ச்சியாக RS Bharathi வந்து பேசும் பொழுது சில வார்த்தைகளை காமராஜரை பத்தி விட இப்ப காமராஜருடைய தொண்டர்கள் அவங்கள தான் காமராஜரை ஃபாலோ பண்ற எல்லாத்துக்குமே ரொம்ப வந்து மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஆமா. ம். ம்.
RS Bharathi பேசினது என்ன சொன்னாருன்னா, திமுக காரங்களை கட்டவரலை உடைச்சிருவேன்னு சொன்னாரு காமராஜர், கடைசியில் அவருக்கு வந்து கல்லறை கட்டினதே நாங்க தான் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இது வந்து யாரு மனசையும் புண்படுத்துறதுக்காக நான் சொல்லவே இல்லை, வரலாறு என்னமோ அதான் நான் சொல்றேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு, அந்த இடத்துலயே சொல்லியிருக்காரு.
ம். ஆ.
ஆனா கூட கட்டவரலை உடைச்சவருக்கு சமாதி கட்டினது நாங்க தான், கல்லறை கட்டினது நாங்க தாங்கிறது அண்டர்லைன் பண்ணி பார்க்க வேண்டிய விஷயம் தானே.
இது அந்த இடத்துல தேவையில்லாத பேச்சா இருந்துட்டு இருக்கு. அது எப்படிதான் தெரியல, முதலமைச்சர் எத்தனைக்கும் அறிக்கை விடுறாரு, பார்த்து கவனமா பேசுங்க, ஏதாவது வந்து எடுத்து கட் பண்ணி போட்டுறாங்க, பிரச்சனை ஆயிருது அப்படின்ட்டு.
ஆமா, ரொம்ப கவனமா பேச போய் தான் மைண்ட்ல இருக்கிறதெல்லாம் அப்படியே ஃப்ளோவா வாயில வருதுன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு.
ஃபுல்லா வருது போல இருக்கு. ம்.
இப்போ பாருங்க, GK வாசன்லாம் வந்து பயங்கரமா எதிர்த்து வந்து அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காரு, பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். ஆமா.
இப்ப காமராஜ் மக்கள் கட்சி இருக்காங்கல்ல, இதுல ஜீவா தங்கவேல், லொல்லு சபா ஜீவா அவர்லாம் கொடுத்துருக்காரு.
ம். ஆமா. அவரு. ம்.
அப்ப வந்து கலைஞர் கருணாநிதிக்கு வந்து இடம் கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி தான், இப்ப எடப்பாடி பழனிசாமி அதை எடுத்துக்கலாமாங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு.
ம். அதானே, இது தேவையா?
இப்போ அவங்களுக்கு RS Bharathi வலிக்கும்ல.
ம். வலிக்குமா?
ஆனா KS அழகிரி என்ன பண்ணிட்டு இருக்காருன்னே தெரியல.
ம்.
மாணிக்கம் தாகூர்லாம் முதல்ல வந்து எதிர்ப்புலாம் தெரிவிக்கிறாரு.
ம்.
KS அழகிரி கடைசியா தான் அந்த செய்தியெல்லாம் போகும் போல தெரியுது.
அவர் ராகுல் காந்தி ஏதாவது பேசினாலே வந்து மெதுவா சாவகாசமா எடுத்துட்டு வந்தா அதே பேசுவாப்புல.
ஆமா,
இதெல்லாம் வந்து காமராஜர்லாம் அவருக்கு ஏமாத்திரம். ம்.
என்னன்னா போன எலெக்ஷன் வரைக்குமாவது காங்கிரஸ் கட்சிக்காரங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க, நாங்க காமராஜ் ஆட்சி அமைப்போன்ட்டு.
ம். ம்.
இப்ப ஸ்டாலின் ஆட்சி அமைக்கணும் தான் நாங்க பாடுபட்டு இருக்காங்க, அதனால காமராஜரை டேமேஜ் பண்ண என்ன நினைச்சிட்டாங்க போல இருக்கு மாணிக் தாகூரை தவிர மற்ற காங்கிரஸ் கட்சிக்காரங்க.
அதானே. ஆமா.
துரைமுருகனும் அந்த பட்டியல் இணைஞ்சிட்டாரு. ஒரு மீட்டிங்ல பேசுறப்ப துரைமுருகன் சொல்றாரு, அந்த ஆக்சுவலி நல்ல ஸ்கீம் தான் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்தது.
ம்.
பள்ளி மாணவிகளுக்கு கல்லூரி மாணவிகளுக்கு மாசம் மாசம் 1000 ரூபா போறாங்க, வங்கி கணக்கிலே போய் விழுகுது.
ம்.
இப்ப எதிர்கட்சிகள் தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கிறது என்னன்னா, குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னீங்க, சொன்னீர்களே செய்வீர்களாங்கிறதான் ஸ்டாலினை பார்த்தா அவங்கள அமைச்சர்கள் பார்த்தா தொடர்ந்து கேள்வி கேட்டுருக்காங்க.
ம். ஆ.
பத்திரிகையாளர் அதே கேள்வி தான் எல்லா பக்கமும் போனா கேட்கறாங்க.
ஆமா, அதுக்கு அவர் சொல்ற பதில் என்னது?
ஆமா, அவர் என்ன சொல்றாரு,
ம்.
யார் யாருக்கு எவ்வளவு செய்ய வேண்டுமோ செய்கிறோம். ஒரு பெண்ணு ஹைஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த ஹைஸ்கூல்ல படிச்ச பெண்ணு காலேஜுக்கு போனா 1000 ரூபாய் கொடுக்குறாரு. 1000 ரூபாய் அந்த பொண்ணுக்கு. ஒண்ணு உங்களுக்கு பஸ் கீஸுக்கு ஒன்றும் கேட்க தேவையில்லை, அவ்வளோ செலவு பண்ணிக்குவோம். அதே மாதிரி எங்களுக்கு கொடுக்குற 1000 அது எங்கன்னு கேட்குறீங்களா? அதுவும் சில்லறை மாற்றிக்கிட்டு இருக்கிறோம். சீக்கிரம் கொடுத்துருவோம், கவலைப்படாதீங்க. உங்க அம்மாளுக்கு 1000, பொண்ணுக்கு 1000, 2000 கொடுக்குற ஒரே ஒரு லட்சியம் இந்த ஆட்சி தான். இதான்.
இப்ப எல்லாம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்ல, இப்ப நாங்க சில்லறை எண்ணிக்கிட்டு இருக்கோம், எண்ணிட்டு உங்க அம்மாளுக்கும் 1000 உங்களுக்கும் 1000 அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தி இருக்காரு.
ம். அது ரொம்ப தவறான ஒரு வார்த்தை. இதுதான் வந்து அந்த ஓசி விஷயத்துலயும் இதுதான் நடந்துச்சு. ஓசி பஸ்ல தானே போறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல வர விஷயம் வேற அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. அது நீங்க சொல்ற விதத்துலதான் வந்து அதை வந்து நீங்க எப்படி அதை நினைக்கிறீங்க அப்படிங்கிறதும் கன்வே ஆகுது.
கொச்சப்படுத்துற மாதிரிதான் பிரதர் இருக்குது. இப்ப ஓசிங்கிறது அது என்னது, ஒரு அவங்க சொல்லுவாங்கல்ல சுயமரியாதைக்குரிய ஒரு வார்த்தையா ஓசிங்கிறது.
ம். ஆ.
இப்ப வந்து சில்லறை எண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறது சுயமரியாதைக்குரிய ஒரு வார்த்தையா அது?
வார்த்தையா?
ஆனா அதுக்கு வேற மாதிரி டிஎம்கேக்காரங்க வந்து பதில் சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இப்ப பாருங்க, அந்த பொன்முடி பேசுனது பயங்கர வைரல் ஆயிருச்சுல, ஒரு பாட்டி இன்னைக்கு வந்து பஸ்ல ஏறி இருக்கு, அந்த வீடியோ நீங்களே பாருங்க.
ம். ஆ.
காசு வாங்கலைன்னா நீ டிக்கெட் வேண்டாம். டிக்கெட் வேண்டாம். காசு வாங்கினாலும் டிக்கெட் வேண்டாம். நான் ஓசியில் வர மாட்டேன். ஊரே தமிழ்நாடா போட்டு நான் வர மாட்டேன். காசு கொடுத்து வர வேண்டாம். புடி காசை புடிப்பா. காசு எப்படி மாட்டிக்கிட்டு கொடுக்குறது? காசை எடுத்துட்டு என்ன தொந்தரவு பண்றாங்க? இறங்கி போமா. காசே வேண்டாம். ஓசி மட்டும் ஏசி காமிக்கிறாங்க. அட ஃப்ரீ தான் விடுமா போமா. எனக்கு ஃப்ரீ வேண்டாம். ஃப்ரீ வேண்டாம். டிக்கெட் கொடு. ஏன் பாட்டி நீங்க டிக்கெட் கொடு. நீங்க கொண்டா. சில்லறை பாக்கி சில்லறை கொண்டா. பாக்கி சில்லறை கொண்டா. பாட்டி ஆசை கேடு. என்ன ஆசைக்கு ஆசை இல்லை. இந்தாம்மா. இதான் உண்மை. 5 ரூபா டிக்கெட் இந்தாம்மா, 10 ரூபா. ஆனா ஓசி தேவையில்லை. வேண்டாமா.
அந்த பாட்டி வந்து நீ ஓசின்னு நீ சொல்லுவீங்க, நீ காசு கொடு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் திருப்பி நல்ல விஷயம் பண்ண போய் அதை வந்து சில பேர் வந்து வார்த்தை தவறி சில விஷயங்களை பேச அவங்களுக்கே பேக் அடிச்சுக்கிட்டு இருக்கு, பேக் ஃபயர் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம். ஆமா, உண்மையாவே அது வரவேற்கத்தக்க திட்டமா தான் இருந்துச்சு. ஆனா வந்து தப்பான பிம்பத்தை இவங்களே உருவாக்குறதுக்கான இதை வந்து கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா, இப்ப பாருங்களேன், பெண்களுக்கே இப்ப டிக்கெட் தராங்க அங்க.
ம்.
டிக்கெட் தரப்ப உங்களுக்கு இப்ப ஓசின்னு மனசுல தோணும்ல, ஒவ்வொரு டைமும் அவங்க வாங்குறப்ப அதை கொச்சப்படுத்திட்டீங்க, நீங்களே நல்ல திட்டத்தை கொண்டு வந்து நீங்களே கொச்சப்படுத்திட்டீங்களே, அதை எதிர்கட்சிகள் தேவையில்லை, உங்களுக்கு நீங்களே தலையில மண்ணாவரை தான் போட்டுக்கிட்டு இருக்கீங்கிறது தெரியுது.
ஆமா. ப்ரோ, ஒரு அமைச்சரே இப்படி சொல்றாருன்னா அப்ப அந்த பஸ்ல போற கண்டக்டர் டிரைவர்லாம் எப்படி அவங்களை ட்ரீட் பண்ணுவாங்க? ஆல்ரெடி நிறைய குற்றச்சாட்டு சொல்றாங்க, பஸ்ஸே வந்து ஒயிட் போர்டு பஸ்ஸே வந்து ரேரா தான் வருது, அப்படியே வந்தாலும் கண்டக்டர் டிரைவர்லாம் வந்து ஓசி பஸ்ல தானே போறீங்க, நீங்க எதுக்கு உங்களுக்கு எதுக்கு சீட்டு இப்படிலாம் கேக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு இருக்காங்க.
இது வந்து இவர் இருக்கார்ல, போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர், அவர் பங்குக்கு வேற ஒண்ணு உருட்டி இருக்காரு.
ஆமா ஆமா ப்ரோ, இந்த ஆம்னி பேருந்து வந்து கட்டண கொள்ளையில ஈடுபடுறாங்க. தீபாவளி, பொங்கல், ஏதாவது ஃபெஸ்டிவல் இல்ல வாரத்துல 3 நாள் லீவு கிடைச்சா கூட டிக்கெட் 1500 2000 போயிருது. அதை கட்டுப்படுத்துறதுக்கு நீங்க வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க, ஒரு வரைமுறையை கொண்டு வாங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு மேலேயே வந்து ஆம்னி பேருந்து அமைப்புகள் வந்து கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. இதை பத்தி அவர்கிட்ட போய் கேட்கறாங்க, என்னங்க இப்படி உயர்த்திட்டாங்களே, இதுக்கு உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்டா, ஆம்னி பேருந்துகள் உயர்த்ததாங்க செய்யணும், தனியார்கள் என்ன சேவையை செய்வாங்க, அவங்க லாபத்துக்கு தான் பார்ப்பாங்க, இதனால ஏழை எளிய மக்களுக்கு ஆம்னி பேருந்துல போறதுனால எந்த வித பாதிப்பும் கிடையாது, அவங்க வந்து டிக்கெட் எவ்வளோன்னு தெரிஞ்சுதானே காசு கொடுத்து போறாங்க அப்படிங்கிறாரு.
டிக்கெட் எறிஞ்சு காசு கொடுத்து போறாங்கன்னா என்ன மனமும் தான் கொடுக்குறாங்க, வயிறு எறிஞ்சுதான் கொடுக்குறாங்க, வழியே இல்லைன்னு தான் மக்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அதுதான்.
இதை தட்டி கேட்க வேண்டிய அமைச்சரே வந்து ஏழை எளிய மக்களுக்கு பாதிப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தனியார் பக்கம் நின்னு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா இது யாருக்கான அரசாங்கம்?
அதேதான்.
பிஜேபி பார்த்து இவங்க அதானே கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப நீங்க யாருக்கான அரசாங்கமா இருந்து செயல்படுறீங்க?
அவர் கட்டண உயர்வுக்கும் கட்டண கொள்ளைக்கும் டிஃபரன்ஸ் தெரியாம பேசிட்டு இருக்காரு, இல்ல தெரிஞ்சே வந்து அப்படி பேசுறாரான்றது தெரியல.
தெரிஞ்சுதான் பிரதர் பேசுறாரு. இப்ப பாருங்க, இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கும் பாருங்க, 2-3 நாள் வெளியே வரப்போகுது இல்லை, அடுத்து ஆயுத பூஜை ஹாலிடேஸ், பஸ் விலையெல்லாம் திருப்பி அதிகமாயிடுச்சு.
ஆமா.
இப்ப இங்க இருந்து ஊருக்கு போகணும்னா ஒரு டிக்கெட் விலையே 1500 2000 வரைக்கும் இருக்கு.
ஆமா.
அந்த அளவுக்கு எல்லாருக்கும் வருமானம் இருக்கா? அதுவுமே இல்லை. அதை கட்டுப்படுத்த முடியாம அவங்களும் என்ன பண்ணுவாங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அவங்களுக்கும் தனியாருக்கும் பசிக்கும் இல்லை அப்படின்னு பேசினா மக்கள் என்ன இழிச்சவாங்களா?
இதுக்கு எதுக்கு ஒரு போக்குவரத்து துறைக்கு ஒரு அமைச்சர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு ஒரு நம்பர் வேற கொடுத்துடுறாங்க, என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க?
ஆமா, இப்ப பாருங்க, இது மழை பெஞ்சதுல கவர்மெண்ட் சேர்ந்து நம்பர் கொடுத்துட்டாங்க, தண்ணி தேங்குச்சுன்னா உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்ட்டு.
ஆமா. ஓஹோ, நம்பர் கொடுத்துருக்காங்க. சரி, ரோடு சைடு ஃபுல்லா ரெண்டு பக்கமும் வந்து இது பண்ணியிருக்கு, கால்வாயா இருக்கு.
ஆமா,
இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வேற போய் நேர்ல போய் பார்த்திருக்காப்புல. இந்த வெள்ள தடுப்பு நடவடிக்கைகள்லாம் பார்த்தா எதுவும் நடந்த மாதிரி தெரியலையப்பா அப்படின்னா அவர் மைண்ட் வாய்ஸ் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஓரளவுக்கு முடிஞ்சிருக்குன்னு அவரே ஒத்துக்கிட்டாரு பிரதர். அந்த விஷயத்துல பாராட்டணும், ஓரளவுக்கு முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனா மேயர் பிரியா வேற மாதிரி சொல்றாங்க.
ஆமா, அது என்னன்னா 92ஆ பிரிச்சிருக்காங்களாம் ப்ரோ சென்னையை பொறுத்த வரைக்கும். அதிக வெள்ள நீர்கள் வந்து எங்க தேங்குதோ அதை ஒரு பகுதி, மீதி பகுதியெல்லாம் ஒன்னா பிரிச்சிருக்காங்களாம். அதுல வெள்ள நீர் அதிகமா தேங்குற பகுதியில 95% பணிகள் முடிஞ்சிருச்சு.
சொல்லுங்க, எத்தனை பர்சன்ட்?
95. ஆமா, 95.
ஓ, அது அந்த 95ஆ?
அந்த 95 தான். பாத்தீங்களா எப்படி மேட்ச் ஆகுது பாத்தீங்களா? எய்ம்ஸ்லயும் இதே 95 தான் இருந்துச்சு. நீங்க போய் நேர்ல போய் பார்த்தாதான் தெரியும் அந்த 95 அங்க இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு.
நேத்தே பல இடங்கள்ல பார்த்தோமே, நம்ம நிருபர் நம்மளுடைய நிறைய வியூவர்ஸே அனுப்பிச்சுட்டு இருந்தாங்க. சென்னையில எவ்வளவு இடங்கள்ல பாருங்க இப்படிலாம் இருக்கு, எங்க ஏரியால அப்படி இருக்கு அப்படின்னு அனுப்பிச்சுட்டு இருந்தாங்க.
ஆமா.
ஆனா என்னன்னா மேம்போக்கா முக்கியமான இடங்கள் இருக்கும்ல, அதிகாரிகள் இருக்க ஏரியா, அவங்க இருக்க ஏரியா, விஐபி இருக்க ஏரியா, அந்த இடத்துல மட்டும் நல்லா சரி பண்ணிட்டாங்க, கண் பார்வைக்கே சரி பண்ணிட்டாங்க.
ஆ. ம். ம்.
ஆனா வந்து சின்ன சந்துகள் பொந்துகள் எல்லா இடங்களையும் அப்படிதான் இருக்கு.
ஆமா.
குழி பறிச்சு வேற போயிட்டனால அது இன்னும் சிக்கலா தான் ஏற்படுத்துவாங்க.
ஆமா ப்ரோ, வீட்டுல இருந்து ஆபீஸுக்கு கிளம்புனா ஒரு மணி நேரம் ஆகுது. சந்து பொந்தெல்லாம் பூந்து பூந்து எல்லா பக்கமும் வந்து நோண்டி வச்சிருக்காங்க.
ஆமா.
இதெல்லாம் வந்து சம்மர்ல நடந்திருக்க வேண்டிய வேலை.
ம்.
இப்போ மழையும் சேர்ந்ததுனால அந்த இடத்துல வாகனங்கள் போகிறதுக்கும் நெரிசலா இருக்கு, மக்கள் நடந்து போறதுக்குமே பயமா இருக்கு. எல்லாம் ஓப்பன் ஸ்பேசஸ்ல இருந்துட்டு இருக்கு.
ம்.
இதுல டெங்கு பரவல் வேற அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
அவ்வளோ தண்ணி வந்து தேங்கி இருக்குது அந்த கால்வாய்கள்லாம். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி அவங்க வந்து கட்டுப்படுத்த போறாங்கன்னு தெரியல.
ம். இல்ல ஒரு டீம் எஃபோர்ட்டே இல்ல பிரதர், அதுலதான் சுணக்கம்னு சொல்றாங்க.
ம். ஓகே.
ஏன்னா வந்து மின்சாரத்துறை அவங்க வந்து பல இடங்கள்ல சரி பண்ணணும் அந்த இடத்த, அது அவங்க சரி பண்ண மாட்டேங்கிறாங்களாம்.
ம். பண்ண மாட்டாங்க. ஓகே.
இது இன்னொரு பக்கம் வந்து கார்பரேஷன் பல வந்து கம்யூனிகேஷன் கேப்புனாலதான் பல இடங்கள்ல அது டிலே நடக்குதுங்கிறாங்க.
ம். டிலே நடக்குது.
சரி, கம்யூனிகேஷன் கேப்புனாலதான் பல இடங்கள்ல தாமதம் ஆகுதுன்னு வந்து சொல்றாங்க.
ஓகே. என்னப்பா விடியல் ஆட்சியிலேயாவது எல்லாம் நல்லா நடக்கும் அப்படின்னு தானே சொன்னீங்க எல்லாரும், வாக்குறுதியெல்லாம் கொடுத்தீங்களே.
ஆமா பாருங்க, திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் தேர்தல் முறையில தான் தேர்ந்தெடுப்போம்லாம் சொன்னாங்க.
ம். ம்.
எப்ப தேர்தல் நடந்துச்சு முடிஞ்சிச்சுங்கிறதே உடன்பிறப்புகளுக்கே வந்து தெரியவே இல்லை.
ஆ. ஆமா.
நேற்று 72 இந்த மாவட்ட செயலாளர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. மோஸ்ட்லி பல இடங்கள்ல மாத்தவே இல்லை பிரதர், ஒரு 7 இடங்கள்ல மட்டும் தான் மாத்திருக்காங்க.
ம்.
அதுவுமே புகார்கள் ரொம்ப அதிகமா வந்துச்சு அப்படிங்கிற காரணத்தை தான் சொல்றாங்க.
ம்.
ஆனா முக்கியமான தலைகள் யாருமே மாத்தப்படவே இல்லை.
ம்.
ஏன்னா முக்கியமான தலைகள் ஒருத்தர் மாறினாலுமே ஸ்டாலினுக்கு பயம் வந்துடும், ஐயோ நமக்கு எதிராக வந்து ஏக்நாத் சிண்டே வருவார் அவரு அப்படிங்கிறதுனால அமைச்சர்கள் மாவட்ட செயலாளர்கள், அமைச்சரா இருக்கிற மாவட்ட செயலாளர் யாரையும் மாத்தவே இல்லை அவர்.
ம். ஆ. <laughs> ம். ம். ஆனா புரியவே இல்லை, எதுக்கு இதை நீங்க தேர்தல்னு அறிவிக்கணும், தேர்தல்னு அறிவிச்சுட்டு எதுக்கு இப்படி ஒரு லிஸ்ட் அறிவிக்கணும்னு புரியல. இவங்களே அமைச்சர்களே போய் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. நீ செட் ஆக மாட்டா, இவரே இருக்கட்டும், நீ வந்து வாபஸ் வாங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தி நியமனம் செஞ்சிருக்காங்க. இதுக்கு வந்து எதுக்கு அவங்க தேர்தல்னு அறிவிக்கணும், அவங்க 25,000 ரூபாய்க்கு ஃபார்ம் வாங்கணும் அப்படின்றது தெரியல.
ஏங்க ஏவா எதிர்த்து ஒருத்தர் நிக்கிறதுக்கு ஃபார்ம் வாங்கியிருக்காருங்க.
ஆ.
ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி எல்லாம் கொடுக்க போயிட்டாராம்.
ஆ.
உடனே ஏவா ஆட்கள் வந்து அவரை பிடிச்சி அண்ணன் எதிர்த்து நிக்க போறியா அப்படின்ட்டு கூட்டிட்டு போய் ஆபீஸ் ரூம்ல கூட்டிட்டு போய் என்ன பண்ணாங்கன்னு தெரியல.
ம். ம்.
அவர் உடனே நான் அண்ணனுக்கு எதிராக கொடுக்கலன்னு போயிட்டாருல. இந்த மாதிரி பல இடங்கள் நடந்திருக்கு.
ஓஹோ, இந்த எதுக்கு தேர்தல்?
ஆனா ஜனநாயக முறையில மாவட்ட செயலாளர்கள் தேர்ந்தெடுத்ததா சொல்றாங்க.
ம்.
நாமளும் நம்பிக்கிறோம்.
அதே மாதிரிதான் ப்ரோ காங்கிரஸ்ல அங்கேயும் நடந்துட்டு இருக்கு.
ம்.
அசோக் கெலாட் இவ்வளவு நாள் பேச்சுல இருந்தார்ல, அவர் தான் தலைவர் பதவிக்கு போட்டியிடுவாரு அப்படின்ற மாதிரி இன்னைக்கு போய் நான் போட்டியிடலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாப்ல.
ம். ம்.
அது மட்டும் இல்ல, சோனியா காந்தி கிட்ட போய் மன்னிப்பே கேட்டாப்ல. ராஜஸ்தான்ல வந்து அவருக்கு அடுத்து அவர் தலைவர் பதவிக்கு வந்துட்டாருன்னா அந்த இடத்துல யார் சிஎம் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு.
ம்.
அந்த பிரச்சனை வந்து பெரிய இன்சல்ட் ஆயிருச்சு. சோனியா காந்தி சொல்லியுமே வந்து அந்த எம்எல்ஏக்கள் யாரும் அவங்க பேச்சை கேட்கல அப்படிங்கிறது சோனியா காந்திக்கு பெரிய இன்சல்ட்டு. அதெல்லாம் வந்து மனசுல வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு நான் தேர்தலில் போட்டியிடல, நான் முதலமைச்சரா நீடிப்பேனா இல்லையா அப்படிங்கிறதையுமே சோனியா காந்தி தான் முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
இன்னைக்கு வந்து திக்விஜய் சிங் காங்கிரசினுடைய மூத்த தலைவர், அவர் போய் வந்து அந்த வேட்புமனுக்கான ஃபார்ம் வாங்கியிருக்காரு. அவரும் சசி தரூரும் நாளைக்கு வேட்புமனு தாக்கல் பண்றாங்க. அது போக எவ்வளவு பேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நாளைக்கு வந்து அந்த ஃபுல் லிஸ்ட் தெரியும் ப்ரோ. அங்கேயும் எப்படிதான் நடக்குது.
தலைமை யாரை கண்ணு காட்டுதோ அவங்கதான் அடுத்த தலைவரா. என்ன இது, இது இதுதான் ஜனநாயக தேர்தல் போல இருக்கு.
இதுக்கு வேற யாத்திரை வேற ஒரு நாள் பங்க் அடிச்சுட்டு வேற போயிட்டு வந்தாரு அங்க ராகுல் காந்தி.
ஆமா ஆமா.
ஓகே, அசோக் கெலாட்டே இருக்கட்டும் அப்படிலாம் சொல்லிட்டு வர வந்தாப்புல. அவர் இங்க வரத்துக்குள்ளார சீன் எல்லாமே மாறிடுச்சு.
அந்த ஒரு நாள் வந்து அவர் எக்ஸ்ட்ரா நடந்து மேட்ச் பண்ணிடுவாப்ல.
கொல்கத்தால தசரா விழா நடந்துகிட்டு இருக்கு, இங்க நவராத்திரி விழா நடந்துகிட்டு இருக்குன்ற நாலாவது நாள் எல்லாம் பக்கமும் கோலாகலமா அந்த ஃபெஸ்டிவல் மூட் வந்து ஆரம்பிச்சிருக்கு.
ஆமா ஆமா.
கொல்கத்தால வந்து தக்காங்கிற இசைக்கருவியை வந்து மம்தா பானர்ஜி வாசிச்சு அவங்க வந்து குதூகலப்படுத்திருக்காங்க. அங்க இருந்த பக்தர்களை, கட்சிக்காரங்களை.
ஓஹோ,
திருவிழா மூட்ல இருக்கு வெஸ்ட் பெங்கால்.
அதான் அடுத்த தேர்தல்ல நம்ம தான் அப்படிங்கிறாங்களா 2024?
ஆமா, நிறைய பேர் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, மம்தா ஒரு பக்கம் PM root எடுத்து போய்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் சந்திரசேகர் ராவ் போய்கிட்டு இருக்காரு.
ம் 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 ம்
ஸ்டாலினுக்கு ஒரு ஆசை இருக்கு, வெளிப்படையாக வரைக்கும் காட்டிக்கவே கிடையாது.
ஆமா.
இதுக்கு நடுவுல மாயாவதி இருக்காங்கல்ல, அவங்களுடைய PRO சொல்லியிருக்காரு, செய்தி தொடர்பாளர் சொல்லியிருக்காரு, மாயாவதியே நீங்க எதிர்கட்சியெல்லாம் சேர்ந்து PM இடையில நிப்பாட்டினீங்கன்னா நம்மளாம் ஜெயிச்சிருவோம்னு இருக்காரு.
ஆ ஆ இதெல்லாம் வந்து உங்களுக்கே சிரிப்பு வரல. இது உத்தரப்பிரதேச மாநில தேர்தலே உங்களால பெருசா வந்து எதுவுமே பண்ண முடியல, இருக்கிற சீட்டெல்லாம் சரிஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது PM பதவிக்கு ஆசைப்படுறாங்க அப்படின்னும் போது சொல்றதுதான் வந்து செய்யவா போறீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில சொல்லுவார் போல இருக்கு.
சரி, சும்மா இருக்காங்களா பிரதர், ஆசை பதில் என்ன இருக்கு? ஆமா, அதேதான்.
ஆமா.
இதுக்கு நடுவுல பீகாரை சேர்ந்த IAS வந்து சர்ச்சையா பேசியிருக்காங்க, சமூக வலைதளங்களும் பரவிக்கிட்டு இருக்கு.
ஆமா ப்ரோ, இந்த மாதிரி மென்டாலிட்டியில எப்படி அவங்களால பேச முடிஞ்சே தெரியல.
எப்படி IAS ஆனாங்கன்னே தெரியல, இந்த மாதிரி மென்டாலிட்டியில இருக்கவங்க.
அதுதான் சொல்றேன். பீகார் மாநிலத்துடைய பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல கழகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதனுடைய தலைவரா அந்த IAS அதிகாரி ஹர்ஜோத் கவுர் அப்படின்ற பெண் இருக்காங்க.
ஓ, அவங்க தான் தலைவரேவா?
தலைவரே அவங்க தான். அவங்க வந்து ஒரு கூட்டத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ணி பெண்களுடைய அந்த எம்பவர்மெண்ட்டுக்காக வந்து ஒரு கூட்டம் நடத்துறாங்க. அதுல ஒரு மாணவி வந்து அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க.
ம்
நீங்க வந்து இப்ப பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு நீங்க வந்து அந்த சானிட்டரி நாப்கின்ஸ் வந்து அரசு வந்து இலவசமா கொடுக்கலாம்ல, நிறைய பேரால வந்து அது வாங்க முடியாத சுச்சுவேஷன்ல இன்னும் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அதுக்கு அவங்க சொல்ற பதில் எவ்வளவு ஆணவமா இருக்குன்னு பாருங்க. இப்ப நீங்க வந்து நாப்கின் கேட்பீங்க, அடுத்து ஜீன்ஸ் கேட்பீங்க, அடுத்து ஷூ கேட்பீங்க, அப்புறம் குடும்ப கட்டுப்பாடு அப்படின்னு வந்துச்சுன்னா நீங்க வந்து எங்ககிட்டயே வந்து நீங்க காண்டம் கேட்பீங்க. இப்படிலாம் அரசாங்கத்தை வந்து நம்பிக்கிட்டே இருக்கக்கூடாது, நீங்களா வாங்க பழகுங்க அப்படின்னு இருக்காங்க. ஸோ எதை எடுத்துட்டு வந்து எதோட லிங்க் பண்றாங்கன்ற பாருங்க.
ம்
அவங்க வந்து கேட்கறது வந்து பெண்கள் நலத்துக்காக ஒரு விஷயத்த கேட்கறாங்க.
ம்
அதை வந்து இலவசம் அவங்களுக்கு வந்து அரசாங்கமே எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஆங்கிள் அவங்க பேசியிருக்காங்க.
ம் ம்
அதை தாண்டி ப்ரோ, அது ஏன் மேம் இப்படி பேசுறீங்க, வாக்காளர்கள் தானே அந்த அரசாங்கத்தையே தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு அந்த பொண்ணு.
ரொம்ப லாஜிக்கான கேள்வி இல்ல?
ஆமா, அந்த மாணவி கேட்கிற கேள்விக்கு உங்களை யார் வாக்களிக்க சொன்னா வாக்களிக்காதீங்க, இந்தியா பாகிஸ்தான் ஆயிட்டு போகுது அப்படின்னு சொல்றாங்க அந்த பதில்.
எவ்வளோ ஒரு அதிகார திமிர் பேச்சு தானே தெரியுது.
ஆமா, முன்னாடி பிஜேபியில இருக்கவங்க தான் வந்து ஏதாவது ஒன்னா பாகிஸ்தானுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப IAS அதிகாரிகளையுமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க பாத்துக்கங்க.
ம். ஆமா, இது நீங்க சொன்ன உடனே சொல்ல வேண்டியதா இருக்கு.
ம்.
அடுத்து பிஜேபி எல்லாம் வேற ஆட்சி அமைச்சால் கூட, வேற கட்சி ஆட்சி அமைச்சா கூட நிர்வாக ரீதியா பல சிக்கல் இருக்குங்கிறாங்க. ஏன்னா எல்லா பக்கமும் அந்த மென்டாலிட்டி கொண்ட மக்கள் பல துறைகளையும் மேலிடத்துல போய் உட்கார்ந்துருக்காங்களாம்.
RSS.
அதனால வேற கட்சி ஆட்சிக்கு வந்தாலுமே ஆட்சி நடத்துறது சிரமம்னு தான் சொல்றாங்க.
என் வாழ்க்கையில் 2 லட்சம் கேஸ் போட்டிருப்பேன் அண்ணாமலை.
ஓஹோ, அங்க கேஸ் டெலிவரி பாயா நீங்க?
என்னஜி புதுசா சிறுத்தை குட்டிலாம் வாங்கியிருக்கீங்க?
எப்ப பாரு விக்கிறேன் விக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதான் இந்த தடவை வாங்கியிருக்கேன். ஆடாடா, இதை நமக்கு கூட தோணல பாத்தீங்களா, எப்படி யோசிச்சிருக்காரு.
ஆமா. பங்குச்சந்தை சரிவு எதிரொலி, ஒரே நாளில் அதானிக்கு 29,480 கோடி இழப்பு.
அதனால அவருக்கு வாரா கடனாக ஒரு 50,000 கோடி கொடுத்துட வேண்டிதான்.
பொன்னியின் செல்வன் படத்துக்கு டிக்கெட் கிடைக்கலன்னு ஒரு கூட்டம்.
ஊருக்கு போக பஸ் ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கலன்னு ஒரு கூட்டம்.
ஆமா,
அவ்வளவுதாங்க வந்து சிட்டி வாழ்க்கை, அவ்வளவுதான்.
நீங்க புக் பண்ணிட்டீங்களா படத்துக்கு?
இல்ல ப்ரோ, கிடைக்கல.
அவார்டு வந்து ஸ்டாலினுக்கு துரைமுருகன் கொடுத்துடலாம். ஆக்சுவலி லிஸ்ட்ல பெருசா தான் போய்கிட்டு இருக்கு.
ஆமா,
சிவசங்கர் ஏத்தலாம் அந்த பஸ்ல, RS Bharathi ஏத்தலாம்.
துரைமுருகனை ஏத்தலாம்.
ஆமா, அதனால துரைமுருகனும் ஸ்டாலின் மட்டும் கொடுத்து முடிச்சிடலாம்.
ஓகே ஓகே, இவங்க எல்லார் சார்பாகவும் இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த விருதை வந்து வாங்கிக்கிறாங்க.
வாயால கெட்டோம். ஆமா, பகிர்ந்துக்கோங்க எல்லாருமே, அடிச்சுக்காம பகிர்ந்துக்கோங்க.
ஆமா, இதுக்கப்புறமா வந்து வாயை மூடி பேசவும். என்ன ப்ரோ?
அதேதான். ஆமா, மக்கள் ரசிக்கிறது கிடையாது உங்க ஓசிங்கிற பேச்சு, அப்புறம் 1000 ரூபாய் சில்லறை எண்ணிட்டு இருக்கோங்கிற பேச்செல்லாம் ரசிக்கவே இல்லை.
ஓகே. ம் ம் ஆமா.
தயவுசெய்து மென்டாலிட்டி மாத்திக்கோங்க. இல்லாட்டி வந்து தேர்தலில் வந்து மக்கள் அதுக்கு தக்க பாடம் வந்து புகட்டுவாங்க.
ம் போட்டுவாங்க.
அதுக்குரிய ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் ஒரு பாட்டி போய் நான் காசு கொடுக்குறேன்ட்டு கிளம்பிருச்சு பாட்டி, பாத்துக்கோங்க.
ஆமா, ரோசக்கார பாட்டி.
ஆமா, ஓகே, நன்றி, வணக்கம்.
ஓகே.
நாளை சந்திப்போம்.